மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகா இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். துளி அளவு கூட நம்ம வெண்பாவுக்கு இந்த ரேணுகாவை கண்டா பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா அந்த மல்லிக்கிட்ட வந்துட்டு சொல்லி பார்த்து கண்டிப்பாக அது அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு கடைசிப்படியாக இந்த டாடா கிட்டே வந்துட்டு நம்ம சொல்ல போகிறோன்னு இந்த ரேணுகாவை பற்றி இந்த வெண்பா குட்டி சொல்ல போகிறாங்க. ஏன்னா அந்த வெண்பா குட்டி கூட வந்துட்டு டவுட் வந்துச்சு. உண்மையிலே இப்போ மல்லி அம்மாவை நீங்கள் இந்த ரேணுகா அம்மா இருக்கிறதுனால ரொம்பவே காயப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. கண்டிப்பாக நீங்கள் ரேணுகா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு ஒரு காரணத்தினால நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற எல்லாம் வந்துட்டு இந்த ஒரு கேவலமான நிலைமையிலும் மல்லி அம்மாவை காயப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு அளவுக்கு மேலே வந்துட்டு மல்லி அம்மாவால் பிறக்க முடியாது டாடா அப்படின்னு நம்ம வெண்பா குட்டி கூட காயப்படுற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை இந்த விஜய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஜயோட முட்டாள்தனத்துக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாது. ஏன்னா இது ரேணுகான்ற அப்படி ஒரு பேரில் தாங்க இப்படி வரைக்கும் முட்டாளாக இருக்காங்க. உண்மையிலேயே அது ரேணுகாவா இல்லையான்னு எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் அந்த விஜய்க்கு மட்டும் அதில் சந்தேகமே வர கிடையாதுங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு ரேணுகாவை குணப்படுத்திட்டு யாரு கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் தனியாக போயிடலன்னு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ண போகிறாங்க. ஆனால் அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம மனோகரனும் நம்ம அன்னபூர்ணியும் சம்மதிக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த ரேணுகாவோட மொத்த ஒளிவட்டத்தையும் எல்லாரும் மத்தியில் தெரியப்படுத்தணும் தாங்க ரொம்பவே வந்துட்டு திட்டம் போட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாச்சும் வந்துட்டு இவங்க சிக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு கண்டிப்பாக நிசா அனுப்பிச்ச ஆளு தான் அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு தெரிய வந்துடுச்சுங்க. ஆனால் இருந்தாலும் இந்த விஜய்க்கு வந்துட்டு அதை ஒரு எவிடன்ஸாக காமிச்சு ப்ரூவ் பண்ணாதான் இந்த விஜய் இந்த மல்லியும் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஜய் வந்துட்டு என் பொண்டாட்டி வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டுட்டு இருக்கான்னு ஒரு காரணத்தினால தான் என்கிட்டேருந்து பிரிச்சுட்டிங்க, அப்படி அவளை அந்த ஒரு நிலைமையிலேருந்து விட்டுட்டு நான் மட்டும் சந்தோஷமாக என்ன பண்ண போகிறேன்னு நம்ம விஜய் வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிடக்கூடாதுல்ல. அதுக்காக தாங்க இப்போ நம்ம அன்னபூர்ணியும் நம்ம மனோகரனும் ரொம்பவே சைலண்டாக இருக்காங்க. இல்லைன்னா எப்போவும் வந்துட்டு இந்த ரேணுகாவுக்கு எதிராக இந்த ரேணுகாவை வீட்டை விட்டு வெளியே அடித்து துரத்திருப்பாங்க. ஆனால் இப்போ ரேணுகாவுக்கு எதிராக வந்துட்டு கண்டிப்பாக போலிய சாட்சிகள் இருந்தால் மட்டும்தாங்க கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம வெண்பாவும் வந்துட்டு ரொம்பவே காயப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு மல்லியம்மாவுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு. Thanks for வாட்சிங். நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரேணுகாவும் இந்த மல்லி வந்துட்டு விஜய்க்கு எவ்வளோ முக்கியம்னு.